சொன்னால், எப்பொழுது பார்த்தாலும் உங்களை குறை காண்பது. பாருங்க, நேர் எதிர், நேர் எதிர்நிலை. ஒன்று பாராட்டுவது, இன்னொன்று என்ன? எப்பொழுது பார்த்தாலும் உங்களை குறை காணுகின்ற பழக்கம் ஒருவருக்கு இருக்குமாக இருந்தால், எப்பொழுது பார்த்தாலும் உங்களை குறை காணுகின்ற பழக்கம் ஒருவருக்கு இருக்குமாக இருந்தால் அவரிடத்தில் இயல்பாக என்ன வளர்ந்து வருகிறது? பொறாமை வளர்ந்து வருவது ஒரு காரணமாக இருக்கலாம். எல்லா இடங்களிலும் இது 100% பொருந்தும் என்பது அர்த்தம் அல்ல. ஆனால் மிகவும் மிஞ்சி போன அடையாளமாக இது என்ன செய்யும், இருக்கும். உதாரணமாக ஒரு தலைவர் ஒரு வேலையை செஞ்சுட்டு போறாரு. எப்ப பார்த்தாலும் அவருக்கு ஒரு குறையை கண்டுபிடிப்பதே கீழுள்ளவருடைய ஒரு மனோநிலையாக இருந்தால் அவர் அடுத்ததா அந்த இடத்துக்கு வரணும்னு என்ன செய்யறாரு, நினைக்கிறாருன்னு அர்த்தம். ஒரு பெரிய பிசினஸ் மேன் இருக்கிறார், எப்ப பார்த்தாலும் அவரது பிசினஸ் முறை மேலே ஒருத்தர் குறை கண்டு கொண்டே இருக்கிறார் என்று சொன்னால் அவரது நிலை இவருக்கு திருப்தி இல்லை என்பது அர்த்தம். ஒரு குறை கண்டு அதை சொல்லிக் கொடுப்பது, விளங்கப்படுத்துவது என்பது வேறு, அந்த குறையை நாலு பேர் கேட்க சொல்வது என்பது என்ன வேறு என்பதை புரிந்து கொள்ள. ஜவாலும் நியாம், அந்த நியாமத் அவரை விட்டு நீங்க வேண்டும் என்ற சிந்தனையின் காரணமாகத்தான் இந்த ரூட்ல என்ன செய்வார்கள், அணுகுவார்கள். மிக பிரதானமான அடையாளம், ஒருவரை அளவுக்கு மீறி பாராட்டுவதும் ஒருவரை அளவுக்கு மீறி குறை காண்பதும் பொறாமையுடைய வடிவங்களில் ஒன்று. இந்த ரெண்டு நிலையும் என்ன செய்யும் அப்படி என்று சொன்னால் கோல் மூட்டுதலை வளர்க்கும், கோல் மூட்டுதலை வளர்க்கும். அன்புள்ள சகோதரர்களே, நாம் நினைத்து விடக்கூடாது நம்மளோடு சிரித்து பேசி சந்தோஷமாக பழகின்ற எல்லோருமே நம்மளோடு சந்தோஷமாகத்தான் இருக்கிறான் நினைத்து விடக்கூடாது. பொறாமை மிக வேகமாக வளரும். அதுவும் குறிப்பாக நமக்கு சம்பந்தம் இல்லாத ஆட்களோட பொறாமை வராது. எவ்வளவு நெருங்குறோமோ அவ்வளவு நெருக்கத்துல தான் என்ன செய்யும், பொறாமை வளரும். எவ்வளவு நெருங்குகிறோமோ அந்த நெருக்கத்துல தான் பொறாமை வளரும். இதனால தான் உசூல் ஹதீஸ், ஹதீஸ்களை தரம் பிரித்தல் இருக்கிறது, இதிலேயே ஒரு அடிப்படை வைத்திருக்கிறார்கள். கலாமுல் அக்ரான் லா யுக்பலு பஅதுஹும் ஃபீ பஅத். தெளிவாக தெரிந்துவிட்டால், பிரச்சனை இருக்குது அப்படின்னு தெரிந்துவிட்டால் நண்பர்களின் விமர்சனங்கள் ஒருவர் விஷயத்தில் இன்னொருடைய கருத்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஒரே காலப்பகுதி, ஒரே ஊர், ஹதீஸ்களை அறிஞர்கள், சின்ன பிரச்சனை இருக்குன்னு கேள்விப்பட்டாலே என்ன, இவர் அவரை பற்றி தாய்வு என்று சொன்னாலோ அவர் இவரை பற்றி தாய்வு என்று சொன்னாலோ ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இது உசூல் ஹதீஸுடைய என்ன ஒரு காயிதா. காரணம், அங்கே எது நுழைஞ்சிருக்கும், ஹசன். மிக நம்பகமானவர்களை பற்றி இமாம் மாலிக் பின் அனஸ் தஜ்ஜாலும் மின தஜாஜிலா என்றார், மிகப்பெரிய பொய்யர் என்று சொன்னார். இமாம் நசாயி அஹ்மது இப்னு சாலிஹை பற்றி என்ன பொய் என்று சொன்னார். இப்படி இமாம் புகாரி, அதே இமாம் யஹ்யா துஹலி, பெரிய மிக மிக முக்கியமான பெரிய அறிஞர்கள், ஆசிரியர் மாணவர்கள், ஒருவருக்கு ஒருவர் என்ன தவறான விமர்சனங்கள் இடம்பெற்றிருப்பதை பார்க்கிறோம். எதன் விளைவு? பொறாமை. எனவே குறை காண்பதும் அதிகமாக நிறை காண்பதும் பொறாமையுடைய அடையாளங்களில் ஒன்று என்பதை நாம் என்ன செய்துவிடக் கூடாது, மறந்துவிடக் கூடாது. அதே நேரம் அன்புள்ள சகோதரர்களே, இந்த பொறாமை தீ என்பது வளர விடவே கூடாது. ஒரு மனிதனிடத்திலே பொறாமை தீ வளர்கிறதா, நம்மளும் நெருப்பு மூட்டிக்கின்ற கூடாது. அதை அணைத்து விடுவதற்கு அவருடைய மனசை என்னது, அதாவது நிலைப்படுத்துவதற்கான வழிவகைகளை நம்ம செய்ய வேண்டும். அதற்கு மிக முக்கியமான வழி என்ன, அவன் எதை வச்சு பொறாமைப்படுறானோ அதை அவனோட கண் முன்னாலேயே அவன் பொறாமையில சாகட்டும்னு நடந்து கொள்ளக்கூடாது.
இயன்ற அளவுக்கு அவனது பொறாமை உணர்வை தணிப்பதற்கான அதற்கான வழிவகைகளை நாம் செய்ய வேண்டும். ஏன் சில பொழுது அல்லது எங்களுக்கு ஆபத்தாக வந்து முடியும். கொலைகளில் முடிந்த, குடும்ப பிளவுகளில் முடிந்த, பிரச்சனைகள் முடிந்த எத்தனையோ பொறாமை என்ன செய்கிறது இருக்கிறது. அடிக்கடி நம்ம ஓத வேண்டிய குர்ஆன் வசனம் சூரா எது? குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னத்தி வன்னாஸ். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வ மின் ஷர்ரி நஃபாதாத்தி ஃபில் உகத் வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். இந்த விஷயங்கள் ரெண்டு சூரத்தை நீங்க எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா, ஒன்றுல ஷைத்தானை பற்றிய முழுமையாக பாதுகாப்பு தேவைப்படுகிறது, இன்னொன்றில் ஒவ்வொரு குணங்களை பற்றியும் என்ன செய்கிறது, பாதுகாப்பு தேடப்படுகிறது. இந்த ரெண்டும் அடிக்கடி நாம் ஓத வேண்டிய. அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல துஆக்களை சொல்லி பாதுகாப்பு தேடிக் கொண்டிருந்தார்கள் இந்த ரெண்டு சூறாவும் இறங்கும் வரைக்கும். இந்த ரெண்டு சூறா இறங்கிய நாளிலிருந்து அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாவலுக்கு என்ன செய்வார்கள், ஓதுவார்கள். அடிக்கடி நாம் இதை ஓதிக்கொள்ள வேண்டும். என்றால் எந்த நியமத்தாக இருந்தாலும் சரி பொறாமைப்படத்தக்கதுதான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கிணற்றில் தள்ளி அவரது குடும்பத்தை விட்டு தூரமாக்கியது எது? பொறாமைதான். எனவே பொறாமை மிக வேகமாக நபிமார்களுடைய வாழ்க்கையை கூட என்ன செய்திருக்கிறது, பாதித்திருக்கிறது என்று சொன்னால் மிகவும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். பொறாமை நம்மை சூழ இருக்கிறது, எப்படி வருகிறது, எங்கே வருகிறது என்று தெரியாது. சிலர் பலியான பின்னால், வீழ்ச்சி அடைந்த பின்னால் தான் பொறாமையின் காரணமாகத்தான் வீழ்ந்திருக்கிறார்கள் என்று என்ன செய்வாங்க, கண்டுகொள்வார்கள். ஒரு கிட்ட உள்ள நண்பனுடைய பொறாமை துரோகம் ஒரு மனிதனை கொண்டு போய் என்ன செய்யும், எங்கேயோ போட்டுவிடும். எனவே அன்புள்ள சகோதரர்களை, இந்த கெட்ட குணம் எம்மிடத்திலும் வரக்கூடாது, அதனால் நாம் பாதிக்கப்படவும் கூடாது என்கின்ற இரு மனோநிலையில் நாம் இந்த குணத்தை கவனமாக கையாள்வதற்குரிய வழிவை அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.